நடிகர் நிவின் பாலி மற்றும் இயக்குநர் அப்ரிட் ஷைன் மீதான மோசடி வழக்கில் இருவர் மீதான நடவடிக்கைக்கு கேரள உயர்நீதிமன்றம் தடை விதித்தது. ஷம்னாஸ் என்பவர் ஆக்ஷன் ஹீரோ பிஜு டூ எனும் மலையாள படத்தின் தயாரிப்பு தொடர்பாக தன்னிடம் பணத்தை வாங்கி மோசடி செய்ததாக நடிகர் நிவின் பாலி மற்றும் இயக்குநர் அப்ரிட் ஷைன் ஆகியோர் மீது புகார் அளித்தார். இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் நிவின் பாலி மற்றும் அப்ரிட் ஷைன் ஆகிய இருவரும் தங்கள் மீதான மோசடி வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என மனு தாக்கல் செய்தனர். இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் இருவர் மீதும் நடவடிக்கை எடுக்க தடை விதித்து உத்தரவிட்டது.
ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இருந்து ரோஹித் சர்மா ஓய்வு பெறுவது குறித்து பல்வேறு யூகங்கள் வெளியாகி வந்த நிலையில் தனது நெருங்கிய நண்பரும் முன்னாள் கிரிக்கெட் அணியின் உதவி பயிற்சியாளருமான அபிஷேக் நாயருடன் பயிற்சி மேற்கொண்டு மீண்டும் ஒருநாள் கிரிக்கெட் போட்டிக்கு திரும்ப ரோஹித் சர்மா தயாராகி வருகிறார். அபிஷேக் நாயருடன் ஜிம்மில் இருக்கும் புகைப்படத்தை ரோஹித் சர்மா தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் பகிர்ந்துள்ள நிலையில் வரும் அக்டோபர் மாதம் இந்திய அணி ஆஸ்திரேலியாவுடன் விளையாட உள்ள மூன்று ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் ரோஹித் சர்மாவின் கம்பேக் அமையும் என்று அவரது ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தாமரை தினமும் மதியம் ஒரு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.